Hi friends, welcome to Samriya channel. கடத்தப்பட்ட குழந்தை கடத்தல்காரரிடமிருந்து பெற்றோரிடம் போக மறுத்து கடத்தல்காரரையே கட்டிப்பிடித்து அழும் காட்சியை தான் நாம் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் அந்த குழந்தை கடத்தல்காரரை விட்டு போக மறுக்குது? ஏன் கடத்தல்காரர் இவ்வளோ பாசம் அந்த குழந்தை மேல வச்சிருக்காரு? விரிவா பார்ப்போம். உத்தரப்பிரதேசம் மாநிலத்தை சேர்ந்த tanuj என்ற நபர் jaipurல அசிஸ்டன்ட் ஹெட் கான்ஸ்டபிளா வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருஷம் சஸ்பெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதுக்கப்புறம் குடும்ப பிரச்சனை காரணமாக தன்னோட சொந்தக்கார பெண்ணோட குழந்தையே கடத்தி கொண்டு வச்சிருக்காரு tanuj. Tanuj Prithvi என்ற ஆண் குழந்தையை கடத்தும் பொழுது அவருக்கு வெறும் பதினோரு மாதம் தான் ஆயிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாசம் அவரை கடத்தியிருக்காரு. வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்த குழந்தைய கடத்திட்டு போயிட்டாங்கன்னு அவங்க பெற்றோர் தரப்பு சொல்றாங்க. இந்த குழந்தை கடத்தல் கேஸ் jaipurல இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜூன் மாசம் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த கேஸை முடிக்கிறதுக்கு jaipur போலீஸ்க்கு இவ்வளோ நாள் ஆயிருக்கு. ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி நாலுல தான் இந்த கேஸ் முடிச்சிருக்காங்க. Tanuj என்ற அந்த இளைஞர் யமுனை ஆற்று கரையில ஒரு குடிசை போட்டு தன்னை ஒரு துறவி போல காட்டிட்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. அக்கம் பக்கம் இருந்தவங்க கிட்ட Prithvi தன்னுடைய குழந்தை தான் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. இவரோட இருப்பிடத்தை கண்டுபிடிக்க முடியாத வகையில பதினாலு மாசம் பல இடங்கள்ல மாறி மாறி வாழ்ந்திருக்காரு. ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல tanuj இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு போலீஸ் அவரை போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அவர்கிட்ட இருந்த பிருத்திவியான இரண்டு வயது குழந்தை அவரை விட்டு வர மறுத்து அவரோட கழுத்தை கட்டி பிடிச்சு கதறி அழுத காட்சிகள் காண்போர் மனதை உருக்கிடுச்சுன்னு தான் சொல்லணும். தன்னை விட்டு போக மறுத்த இரண்டு வயது பிருத்திவியையும் tanuj இருக்க கட்டி பிடிச்சு அவரை தூக்கிட்டு போகும்பொழுது தனுஜும் கண் கலங்கிய காட்சியை தான் நம்மளால பார்க்க முடியுது. இந்த பாச போராட்டத்துல குழந்தைய பிரிச்சு போலீசார் அவங்களோட அம்மா அப்பாவோட சேர்த்து வச்சிருக்காங்க. இருந்தாலும் மத்த மீடியா சோர்ஸ் மூலமா நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இரண்டு வயது குழந்தையான பிருத்திவிய என்னோட குழந்தை தான் சொல்லி tanuj டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிருக்கிறதா சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு தெரியல. Prithvi தன்னுடைய உண்மையான அப்பா அம்மா கையில போன பிறகும் அவங்க கிட்ட இருக்க மாட்டேன்னு கதறி அழுத காட்சிகளை தான் நம்மளால பார்க்க முடியுது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.